அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
அப்போ நம்ம உதவாத கூட்ட நீ ஏன் கட்டி கட்டி காப்பாத்துற? ஐயா ரெண்டு ஞான நிலை, ரெண்டு பேர் ஞானிகள்லாம் ரெண்டு வகையில தான் பிரிப்பாங்க, பிரிச்சிடலாம். ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு வாழ்வாங்க. இந்த உதவாத கூட்டுக்குள்ள இறைவன் இருக்கான். அப்போ இறைவன் இருக்கிறது உண்மைன்னா இந்த உடம்பை நான் பாதுகாக்கணும் அப்படின்னு போறவங்க ஒரு வழி, சரிங்களா? இவங்கெல்லாம் திருமூலர் வழி, உடம்பை பாதுகாத்துக்கின்னா அவனை அடையணும், இந்த உடம்பு போச்சுன்னா அவனை பார்க்க முடியாது, அப்போ இந்த உடம்பை பதமாக பார்த்துக்கணும் போராடி இது மூலயமா இறைவன் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. அவங்க ஒரு சாரார். இன்னொரு கேட்டகரி இருக்காங்க, நீ என்ன பண்ணாலும் இந்த உடம்பு ஒரு நாள் மண்ணில் போயிட போகுது, ஆனால் உள்ள ஒருத்தன் இருக்கான், அவளை பிடிச்சிக்கோ, இந்த உடம்பு என்ன அனுபவிக்குது அனுபவிக்கட்டும், ஏன் சும்மா அனுபவிக்காது, சரிங்களா? ஒரு ஞானி இருந்தார். அவருக்கு இந்த காலில், அவர் மகா ஞானி, இலங்கையில் வாழ்ந்தவர். அவருக்கு இந்த காலில் புண்ணாயிடும். புண்ணுன்னா சாதாரண புண்ணு இல்லை, புண்ணுலேருந்து புழு வரும். பழத்தில் புழு வர மாதிரி அந்த புண்ணுலேருந்து புழு வரும். ஒன்னோட ஒன்று சண்டை போடும். சண்டை போட்டு ஒன்று ஒன்றா கீழே. அப்போ அவரை பார்த்து சொல்லுவாரா, அவருக்கு அவ்வளோ வலி இருக்கும். சாதாரண புண்ணே மனுஷனுக்கு எவ்வளோ தொந்தரவு கொடுக்கும், அதில் புழு நெளிஞ்சா எப்படி இருக்கும்? ஆனால் அவர் சொல்லுவாரா, அவசரப்படாதீங்கடா, இந்த உடம்பு உங்களுக்கு தான், இந்த உடம்பு எடுத்தது நீ உங்களுக்கு தான் நான் வச்சுங்கிறேன், பொறுமையாக சாப்பிடுங்க, நான் வெயிட் பண்ணுறேன். புரியுதுங்களா? அப்போது இந்த உடம்பை எடுத்தது வினையை அனுபவிக்க தான். இதை நான் அனுபவிச்சுட்டேன்னா எனக்கு பிறவின்றது இல்லை. ஞான நிலையில இருந்தால் கூட வினையை அனுபவிக்கலாம், அதுக்கு ஒரு பிறவி வேணும். அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த உடம்பை எடுத்து இருக்கிறதெல்லாம் அனுபவிச்சு முடிச்சுட்டேன்னா நான் கண்ட ஞானம், நான் அடைஞ்ச ஞானம் என்னை பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு எடுத்து போவோம். அதான் ஐயா சொல்லுவார், கறந்த பால் மூளை போகா.
மாட்டோட காம்புன்னு ஒன்று இருந்தால் அதில் பாலுன்னு ஒன்று இருக்கும். அப்போ மனுஷனோட வாழ்க்கையில பிறவி ஒன்று போயிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணா, பாலை கறக்கிற மாதிரி இந்த வினையெல்லாம் அனுபவிச்சுட்டேன்னா திரும்ப மடியில் பால் போகாது. கறந்த பால் திரும்ப உள்ளே போகுமானா போகாது. கடைந்த வெண்ணெயில் மோர் போகாது. ஒன்றுல இருந்தா ஒன்று வருது, வந்ததுன்னு திரும்பி போகுமானா போகாது. ஏன்னா குணமாறிச்சு. அந்த மாதிரி இந்த உடம்பை அந்த நிலைக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா இந்த உடம்புன்றது அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை அவங்களுக்கு. அப்போ ரெண்டே ரெண்டு கேட்டகரி, உடம்பை வளர்க்கணுன்றது ஒருத்தர் இருக்காங்க, ஒரு சாரார் ஞானிங்க. உடம்பு விழப்போகுது, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, உள்ளகிறது தான் எனக்கு கணக்குன்னு வாழ்ந்தவங்க இன்னொரு சாரார். அந்த இன்னொரு சாராரோட வடிவம் தான் நம்ம ஐயா. எத்தனையோ ஞானிகளை நம்ம பார்க்கல, கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம கண் கூட வாழ்ந்தவர் அவர் தான். உடம்புன்றது ஒரு பொருட்டே இல்லை. என்ன கட்டி காப்பாற்றினாலும் அது ஒரு நாள் சாஞ்சிரும். உள்ளகிற பொருள் உண்மை, அது ஒரு நாள் இல்லைன்னா உன் பேரை மாற்றி பிணன்னு வச்சிருவோம். அப்போ அதை நீ காப்பாற்றிக்க, அதுக்கான வழியை தான் ஐயா சொல்லியிருக்காரு. அப்போ நாம கூட என்ன பண்ணோம், அதை பாடம் பண்ண போகணும். அப்போ மனசோட வேகத்தை முதல்ல குறைக்கணும். இது ஓடினே இருந்ததுன்னா நமக்கு உண்மை தெரியாது. உண்மை தெரியுமா? தெரியாது. ஒரு கோபமாகிற உடம்பா கொஞ்ச நேரம் கம்முனரு, கொஞ்சம் தண்ணி குடின்றான். ஏன்? மனசை ஆசுவாசப்படுத்தணும். சரிங்களா? அப்போ ஞானத்துக்கு மனம் எவ்வளோ பக்குவப்படணும். அப்போ முதல்ல அது வேகம் கெடணும். மாணிக்கவாசகர் சொன்னார் இல்லையா, வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. எந்த வேகத்தை குறைச்சா? குதிரையோட வேகத்தை குறைச்சாரு. என் மனம் 10 குதிரை வேகத்தில் ஓடுது, அந்த குறைச்சிட்டான்ப்பா. இப்போ எனக்கு சிந்தனை இல்லை, அடுத்து என்ன பண்ண போறேன்னு தெரியல, அடுத்து எந்த சிந்திக்க போறேன்னு தெரியல, அதனால எனக்கு கவலையே இல்லை. அப்போ கவலை எங்க இருந்தது? இந்த குதிரை வேகமாக ஓடும்போது கவலை இருக்குது, இது நிதானப்படும் போது கவலைன்றது இல்லை. அப்போ நாம கூட என்ன பண்ணோம், மனசை முதல்ல நிறுத்தணும். எங்கேயாவது ஒரு இடத்துல. எங்கே நிறுத்த முடியும்? அது குருவோட பாதம். அப்போ உங்கள் கவலைகள் இருக்கும். மனுஷன்னா கவலை இல்லாமல் இருக்காது. ஏன்னா அதுக்கு தானே வந்திருக்கான். உங்களால் என்னைக்கு தூக்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ, இதுக்கு மேலே என்னால் எப்போ சுமக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, அன்னைக்கு கொண்டு போய் ஐயாவோட பாதத்தில் போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் அதை நினைக்காதீங்க. அந்த துன்பம் அதனாடி முடிஞ்சிடும். புரியுதுங்களா? ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி தான் காசிக்கு வந்தான், கர்ம தீர்க்கத்துக்கு தான் குளிச்சான். குளித்தவன் அப்படியே போயிருந்தா பரவாயில்ல, எதை அவுத்து வச்சானோ அதை திரும்ப அவன் பையில மாட்டின்னு போயிடறான். அப்போ கர்மம் தீரவே இல்லை. அந்த மாதிரி ஐயா பாதத்தில் நீங்கள் இறக்கி வச்சிட்டீங்கன்னா திரும்பவும் எக்காரணமும் அதை நினைக்காதீங்க. நினைச்சிங்கன்னா அது உங்களை தொடரும். இன்னையோட முடிஞ்சிச்சுப்பா, உன் காலையில நான் வச்சுட்டேன்னு வச்சுட்டு நீங்கள் தைரியமாக போங்க. நீங்கள் நினைச்சதெல்லாம் நல்லதாக நடக்கும். சரிங்களா? நன்றி.
இது வரைக்கும் நான் இன்னும் ஒரு படி கூட ஏறி நிக்கல. ஆனா எனக்கு இவ்வளோ ஒரு அருளை தந்தாரு.
இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நிறைய அருளை தந்திருப்பாரு. அந்த நிலைக்கு எல்லாருமே வரணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆசை. இது வந்து கடல் இல்லை, உலகத்துல இருக்கிற எல்லா நதிகளும் ஒரு இடத்துல சங்கமாகும், அதுதான் கடல். உலகத்துல இருக்கிற எல்லா சீடர்களும் இங்க வந்து சேர்ந்து இந்த கடலுக்குள்ள சங்கமாகி முதல்ல அலை அடிச்சுன்னு வந்து கரையை தான் சேர்த்தோம். மனசை வந்து நம்ம அடக்கி நடு நிலைமைக்கு போனோம்னா நம்ம அமைதியை நம்ம பார்க்கலாம் அப்படின்றது தான் இந்த பிரம்மசூத்திர குழுனுடைய ரகசியம். இந்த கோயிலினுடைய அமைப்பு நீங்களே கட்டினவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா இதனுடைய ரகசியம் என்ன? இடைகளை பின்களை சுழுமுனை மூணும் ஒரு பக்கமா நிக்குது. வயிற்றுக்கு பசிக்கு சாப்பாடு ஒரு பக்கமா நிக்குது. அறிவு கண்ணை திறக்கிறதுக்கு இந்த ஆலயம் ஒரு வழிகாட்டியா இருக்குது. சில பேர் வந்து மங்களா இருக்கிற தீபத்தங்களை ஒரு குச்சியா நின்று மங்களகரமா ஏத்தி வச்ச என் குருநாதனுக்கு கோடான கோடி ஆத்ம வணக்கத்தை என் மனசார தெரிவிச்சுக்கிறேன். இந்த கடல் என்னைக்குமே அலைய கஷ்டத்தோட இல்லாம எல்லாரும் நம் கைகளும் ஒரு ஒரு ரூபாய் கொடுத்து இந்த ஆசிரமத்தை நம்ம வழி நடத்தணும். நம்மளுடைய ஒரு ஒரு சீடர்களுக்கும் உள்ள ஒரு ஒரு சீடர்களுக்கு உள்ள நம்மளுக்கு அவர் கொடுத்துட்டு போயிருக்கிற பொறுப்பு. முதல் பாடத்திலே எனக்கு இவ்வளவு அனுபவத்தை கொடுத்தவரு. உங்களுக்கெல்லாம் இதுல 4-5 தீட்சைகள் எல்லாம் வாங்கியிருக்குவீங்க. உங்களுக்கு எவ்வளவு அருள் கிடைச்சிருக்குன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எனக்கு இதுல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஐயா எங்களை வழி நடத்தி எங்களுடைய அறிவு கண்ணை இன்னும் பிரகாசமா பண்ணியிருந்தாருன்னா அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். இருந்தாலையும் எனக்கு வந்து இனி பேச தெரியல. இவ்வளோ ரகசியம் வந்து இந்த நாளுக்குள்ள அடங்கி இருக்குது. நம்மளுடைய கர்ம வினையை தீக்க வந்துட்டோம், பிறவிகளை எடுத்துட்டோம். இவரோட பாதத்தை பற்றி இவருடைய வழியில போய் தர்மத்தை கடைபிடிச்சு யோக பாதையில போய் நம்மளுடைய கர்மத்தை தொலைச்சி நம்மளுடைய ஆத்மாவை சிவபாதம் சேர்த்துக்கணும்னு எல்லா சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் நான் மனசார கேட்டுக்கிறேன். அவங்கவுங்களால முடிஞ்சது வரீங்களோ இல்லையோ, சாப்பாட்டுக்காவது எல்லாருக்கும் ஒரு வழி பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் அவர் இருந்தாரு, வழி நடத்தினாரு, இனி இருக்கிறாரு, மறைஞ்சிருந்து நம்ம மனசுக்குள்ள ஒளியா இருக்கிறாரு. எல்லாரும் பாடம் பண்ணுங்கோ. இந்த ஆத்ம வணக்கத்தை நான் என்ன சொல்லிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் அவருடைய மந்திரமான மனமே குரு, அந்த மந்திரத்தை வந்து அவரு சொல்லி ஒரு குருவானாரு. ஆனா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நானும் ஒரு மந்திரம் வச்சிருந்தேன். அந்த மந்திரத்தை நான் கொஞ்ச நாளா பாட்டு எழுதுற பாக்கியம் எனக்கு கடவுள் கொடுத்தாரு. நான் இல்லைன்னு சொல்லல. கடவுளை பத்தி மட்டும்தான் நான் பாடுவேன், மத்தவங்களை பத்தி நான் பாட மாட்டேன். இதுல நான் பாடி இந்த இடத்துக்கு வந்த 4 வரி பாட்டை இன்னைக்கு நிறைவு பூஜை நான் ஐயாவோட பாதத்திற்கு நான் சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். எனக்கு இதுக்கு மேல சொல்ல எதுவும் மனசும் இதுவால நான் இந்த 4 வரி மந்திரத்தை எல்லா சீடர்களுக்கும் நான் சொல்ல விருப்பப்படுறேன். அதை நீங்க மனசார ஏத்துக்குங்க. நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி அரகரா சிவ சிவா சிவசங்கரா போற்றி. நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி அரகரா சிவ சிவா சிவசங்கரா போற்றி. குஞ்சித பாதம் தனை மனதில் உருவேற்றி, குஞ்சித பாதம் தனை மனதில் உருவேற்றி, அந்த கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி. தித்திக்க சிவன் நாமம் தென் கருவாயினிக்க திகட்டாமல் தினம்தோறும் நான் உண்டு ருசிக்க. தித்திக்க சிவன் நாமம் தென் கருவாயினிக்க திகட்டாமல் தினம்தோறும் நான் உண்டு ருசிக்க. சிவன் பாதம் நான் அடைய குரு நாடி வந்தேன், சிவன் பாதம் நான் அடைய குரு நாடி வந்தேன். குரு பாதம் நான் பணிந்து அருளாசி பெற்றேன், குரு பாதம் நான் பணிந்து அருளாசி பெற்றேன். பொய்யான உடலுக்குள் மெய்யான உயிரே கண்ணுக்கு தெரியாமல் ஒளிர்கின்ற அருளே. பொய்யான உடலுக்குள் மெய்யான அருளே கண்ணுக்கு தெரியாமல் ஒளிர்கின்ற அருளே. உடல் மறந்து உயிர் பயணம் நான் துவங்க வந்தேன், குரு செல்லும் பாதையில் நடை பயணம் தொடர்ந்தேன். உடல் மறந்து உயிர் பயணம் நான் துவங்க வந்தேன், குரு செல்லும் பாதையில் நடை பயணம் தொடர்ந்தேன். ஐயாவுக்கு இந்த 4 வரிய இந்த நிறைவு நாள்ல சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன்.